சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் ஜி வி இசையில் அருண் விஜய் நடித்துள்ள வடங்கான் திரைப்படம் வரும் ஜனவரி பத்தாம் தேதி உலகமெங்கும் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது என்ன எதனா கேக்குறீங்க நான் சொல்லிடுறேன் கஷ்டப்பட்டு மக்கள் பயணத்துக்காக காலையில இருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் பாவமே நடந்து போய் எல்லாரையும் குறை கேட்டுனு அந்த செய்தியே வரமாட்டேன் அதான் செய்தி தம்பி ஒண்டி சொன்னாரு குண்டும் குழியா காட்சி அளிக்குதுன்ட்டு நாங்களும் சுற்றி நேரம் எங்கள் கண்ணுக்கு எந்த காட்சியும் தெரிய மாட்டேங்குது குறிப்பிட்டு சொன்னீர்கள் என்றால் இல்லை இல்லை குறிப்பிட்டு சொல்லீர்கள் என்றால் அதை உடனடியாக சரி செய்வதற்குண்டான பணிகள் மேற்கொள்ளப்படும் அடுத்து மான்சூன் பீரியட் என்பது முடிவுற்றுத்தான் தற்போது மாநகராட்சியை ஏற்கனவே எங்கும் சாலை வெட்டுக்கள் நடைபெறக்கூடாது என்று அறிவித்திருந்த நிலையில் தற்போது சாலை வெட்டுக்களுக்கு கூட அந்த விதிகள் அந்த தடைகள் தகர்த்த ரத்து செய்யப்பட்டு தற்போது இயல்பு நிலைக்கு அனை அனைத்து சாலைகளும் அனைத்து துறைகளுடைய பயன்பாட்டிற்கும் சாலை வெட்டுக்களை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அறிவித்திருக்கின்றார்கள் ஆக நல்ல முறையில் இந்த பயணம் தொடர்கின்றது இந்த பயணத்தை நோக்கி உங்களுடைய ஒளிப்பதிவு உங்களுடைய உங்களுடைய வீடியோ மிஷன்ஸ் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் விதிமீறல் கட்டிடங்களால் சென்னை மாநகரம் கான்கிரீட் காராக மாறி இருக்கிறதுன்னு உயர்நீதிமன்றம் ஒரு தரம் சில இடங்களுக்கு முன்பு கருத்து தெரிவிச்சிருந்தது அதிகாரிகளுடைய இந்த அலட்சியம் இதுதான் அதற்கு காரணம் அதனால தான் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்குதுன்னு சொல்லியிருந்தது என்ன நிறைய பிரச்சனைகள் இருக்கேன் இல்லை என்ன சொன்னால் இன்னும் பிரச்சனையாக இல்லை